இப்ப போய் கல்யாணம் நின்னு போச்சுன்னு சொன்னா அவன் மனசு கஷ்டப்படாது?
எசக்கி சொன்னா புரிஞ்சுக்குவான் மகா. இந்த கல்யாணம் நிக்கிறதால அவனுக்கு பெரிய பிரச்சனை எதுவும் வரப்போறது இல்ல. காயத்ரிக்கு தான் இது பெரிய அதிர்ச்சி. எசக்கி கிட்ட வேணா நானே இத பத்தி சொல்றேனே.
ஐயோ அக்கா, சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. காயத்ரி கல்யாணம் பண்ணிக்க மணவர வரைக்கும் வந்தவன் மாறனையும் சம்பத்தையும் பார்த்து தெரிச்சு ஓடிட்டான். இந்த விஷயம் நாளைக்கு ஊரு ஃபுல்லா காட்டு தீ மாதிரி பரவும். அக்கா, காயத்ரியை கல்யாணம் பண்ணிக்க வந்தவன் ஓடிட்டான்னு ஊரு முழுக்க பேசுவாங்க. அதுக்கப்புறம் யாருக்கா காயத்ரியை கல்யாணம் பண்ணிக்க வருவாங்க சொல்லுங்க? அக்கா, அப்படியே வந்தாலும் அந்த மாறனும் சம்பத்தும் வர மாப்பிள்ளைய சும்மா விட்டுருவாங்களா? காயத்ரி கழுத்துல எவன் தாலி கட்டினாலும் அவனை கண்டம் துண்டமா வெட்டிடுவோம்னு அவங்க ரெண்டு பேரும் போலீஸ் முன்னாடியே சொல்லிட்டு போயிருக்காங்கக்கா. இதெல்லாம் தெரிஞ்சும் எந்த பெத்தவங்கக்கா காயத்ரிக்கு பையனை கொடுக்க சம்மதிப்பாங்க? ஐயோ, காயத்ரி சின்ன புள்ளக்கா, நாம தான் யதார்த்தத்தை சொல்லி அவளுக்கு புரிய வைக்கணும். இன்னொன்னு, காயத்ரி செழியனை லவ் பண்ண விஷயம் ஊர்ல உள்ளவங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சா அப்புறம் யாருக்கா காயத்ரியை கல்யாணம் பண்ணிக்க வருவா? ஒரு பொண்ணு உடல் அளவுல கெட்டு போறதை விட மனசளவுல கெட்டு போறதுதான் பெரிய குத்தம்னு இந்த ஊர்ல சொல்லுவாங்க. அப்படி இருக்கிறப்போ காயத்ரியை யாருக்கா கல்யாணம் பண்ணிப்பா? அக்கா நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இன்னைக்கு மட்டும் இந்த கல்யாணம் நடக்கலைன்னா காயத்ரிக்கு காலத்துக்கும் கல்யாணம் நடக்காது. அவ வாழ்க்கையே நாசமா போயிடும். அவ வாழ்க்கையை நீங்களே நாசமாக்க போறீங்களா? நான் சொல்றத கொஞ்சம் யோசிச்சு பாருங்கக்கா. எசக்கி ஆம்பளை, அவனுக்கு எந்த பொண்ணு வேணா நான் கல்யாணம் பண்ணி வைப்பேன். ஆனா காயத்ரியை கட்டிக்கிறேன்னு ஒருத்தன் கூட முன் வர மாட்டான்க்கா. அக்கா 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 என்னாச்சு? ஆறுமுகம், ஆறுமுகம், சிவா, அக்கா எழுந்திரிக்கா, அக்கா எழுந்திரிங்கக்கா, அக்கா எழுந்திரிங்க அக்கா. சிவா,
ஆ மாப்பிள்ள, நீங்க மணவரை விட்டு எந்திரிக்க கூடாது, உட்காருங்க.
அக்கா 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 கல்யாணம் நடக்க போகுதுன்னு சந்தோஷமா பேசிட்டு இருந்தீங்களேக்கா.
அம்மா என்னாச்சு மாமா?
பெரியமா கண்ணை திறங்க.
அம்மா கண்ணை திறந்து பாரு மாமா.
எழுந்திரிக்கா.
என்னாச்சு?
அத்தாச்சி கண்ணு திறங்க அத்தாச்சி.
ஆறுமுகம் பாத்துக்கோ, நான் தண்ணி எடுத்துட்டு வரேன்.
சீக்கிரம் வா, சீக்கிரம் வா.
தள்ளுங்கப்பா.
அம்மா
அண்ணா
அம்மா,
நீ இந்த கல்யாணம் வேணான்னு சொன்னதும் அம்மாக்கு மயக்கமே வந்துச்சு. உங்க அம்மாவோட கண்டிஷன் உனக்கு நல்லா தெரியும். உங்க அம்மாவால இந்த அதிர்ச்சியை கண்டிப்பா தாங்கிக்க முடியாதுமா. காயத்ரி, சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காத. இந்த கல்யாணம் மட்டும் நடக்கல, அம்மா கண்டிப்பா உசுர விட்டுருவாங்க.
ஐயோ அம்மா, அம்மா,
பெரியமா, பெரியமா எந்திரிங்க பெரியமா.
அம்மா எந்திரிமா, கண்ணை திறந்து பாருமா.
பெரியமா.
அம்மா, அம்மா எந்திரிமாமா, அம்மா கண்ணை திறந்து பாருமா. அம்மா, அம்மா காயத்ரி அழறா பாருமா, எந்திரிமாமா. அம்மா,
அத்தை கண்ணை திறந்து பாருங்க அத்தை. அத்தை அத்தை கண்ணை திறந்து பாருங்க அத்தை. அத்தை அத்தை அத்தாச்சி அத்தாச்சி கண்ணை திறந்து பாருங்க அத்தாச்சி.
அம்மா, அம்மா, அம்மா எந்திரிமா. அம்மா நான் பேசுறது கேக்குதா?
அத்தாச்சி
அம்மா சிவா என்னன்னு பாரு சிவா,
ஆறுமுகம், நீ பெரியமா பாத்துக்கோ. கார்ல மெடிக்கல் கிட் இருக்கு, எடுத்துட்டு வரேன்.
சீக்கிரம் வா சிவா. அம்மா, அம்மா, அம்மா கண்ணை திறந்து பாருமா. அம்மா
காயத்ரி, நான் சொல்றது கொஞ்சம் கவனமா கேளு. மணவர வரைக்கும் வந்துட்டு ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் நின்னு போறது சாதாரண விஷயம் இல்ல.
உனக்கு கல்யாணம் நடக்கலங்கிற அதிர்ச்சியை உங்க அம்மாவை கொஞ்சம் கொஞ்சமா கொன்னுடும். இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. உங்க அம்மா உசுரோட இருக்கணும்னா நீ இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்கணும். இல்ல உங்க அம்மா உசுரை பத்தி உனக்கு எந்த கவலையும் இல்லைன்னா நீ என்ன முடிவு எடுத்துக்கோ, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
அம்மா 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 எந்திரிமா, என்னம்மா அம்மா?
அம்மா அம்மா, நான் இசக்கி மாமாவே கல்யாணம் பண்ணிக்கிறேம்மா. நான் கல்யாணம் பண்ணிக்கிறேம்மா. நான் கல்யாணம் பண்ணிக்கிறேம்மா.
காயத்ரி, எசுக்கி கல்யாணம் பண்ணிக்கிறியா? கல்யாணம் பண்ணிக்கிறியா? நிஜமாவா? ம், இது போதுமா, இது போதும், இது போதும். இனிமே உங்க அம்மா உசுருக்கு எதுவும் ஆகாது, பொழைச்சுப்பாங்க, நீ கவலைப்படாத. உங்க அம்மா எப்படி சிவா காப்பாத்திடுவான். நீ வந்து மணமேடையில உட்காரு. உன் கல்யாணம் முடிஞ்சிட்டாலே அன்னபூர்ணிக்கா கண்ணு முடிச்சிருவாங்க. வா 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 வா, எந்திரி.
அத்தை, அவசரப்படாதீங்க அத்தை. காயத்ரி பயத்துல அப்படி சொல்றா. அவளுக்கு எசக்கிய கல்யாணம் பண்ணிக்கிறதுல விருப்பம் இல்லைன்னு நினைக்கிறேன். அண்ணன் பொண்ணு அத்தை கண்ணு முழிக்கட்டும், அப்புறம் நிதானமா பேசி ஒரு முடிவெடுப்போம்.
வெச்சி வாய் மூடு. ஏய், நீ யாரு ஏன் குடும்ப விஷயத்துல தலையிடுறதுக்கு? நீ நேத்தி வந்தவ, உனக்கு அன்னபூர்ணி அக்காவை பத்தியோ காயத்ரி பத்தியோ ஏதாவது தெரியுமா? இந்த கல்யாணம் நின்னுச்சுன்னா அன்னபூர்ணி அக்கா உசுரையே விட்டுருவாங்க. அவங்கள கொல்லணும்னு பாக்குறியா?
இது பாருங்க, அன்னபூர்ணியத்தை மயக்கத்துல இருக்கும்போது காயத்ரிக்கு இப்படி அவசர அவசரமா கல்யாணம் பண்றது தப்பு. கொஞ்சம் பொறுமையா இருங்க. அன்னபூர்ணியத்தை கண்ணு முழிக்கட்டும், அதுக்கப்புறம் பேசி ஒரு முடிவு எடுக்கலாம்.
என்ன காயத்ரி இவங்க எல்லாம் இப்படி சொல்லிட்டு இருக்காங்க? உங்க அம்மா உசுரை காப்பாத்துறதுக்கா நான் அப்படி பதறிட்டு இருக்கேன். இவங்க எல்லாரும் இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்காங்க. காயத்ரி, நான் சொல்றது நம்புமா, அவங்க சொல்றதெல்லாம் கேட்காத, நீ எழுந்திரி. நான் சத்தியமா சொல்றேன் காயத்ரி, இந்த கல்யாணம் மட்டும் நின்றுச்சுன்னா அவ்வளவுதான், உங்க அம்மா நீ உசுரோட பார்க்கவே முடியாது, உசுரோட பார்க்க முடியாது. உங்க அம்மா உசுரோட இருக்கிறதே உங்க கல்யாணத்தை பார்க்கறதுக்காக தான். இந்த கல்யாணம் மட்டும் நின்றுச்சுன்னா அதுக்கப்புறம் உங்க அம்மா யாராலையும் காப்பாற்ற முடியாது.
ஐயோ அம்மா அம்மா எந்திரிமா, இங்க பாருமா.
இங்க பாரு, இங்க பாரு, உன் சித்தி நான் சொல்றேன், நான் சொல்றேன், நீ போய் இசைக்கு பக்கத்துல மேடையில உட்காரு, கல்யாணம் நடக்கட்டும். அந்த சந்தோஷத்துல அன்னபூர்ணி அக்கா அவங்களே கண்ணு முழிச்சிருவாங்க.
ஏய், இப்போ போய் அவன் கண்ணு முழிச்சிட்டானான்னு பாரு.
ஆ சரிண்ணே.
எங்க போயிட்டான்? ஆளை காணோம். ஐயோ அண்ணே அண்ணே அண்ணே, அண்ணே அவன் தப்பிச்சிட்டானே.
என்னடா? தப்பிச்சானா? என்னடா சொல்ற?
ஆமாண்ணே, கயிறு அவுத்து போட்டு எப்படியா தப்பிச்சிட்டானே அவன்.
ஏய், கையை ஒழுங்கா கட்டினே இல்லையாடா?
அண்ணே நான் கரெக்டா தானே கட்டுனேன்.
இங்க தான் தப்பிச்சு போக வழி இல்லல, அப்புறம் எப்படி போயிருப்பான்?
இங்க இருந்து எப்படி தப்பிச்சிருப்பான்னு தெரியல அண்ணே.
அண்ணே அங்க பாருண்ணே.
இந்த ஜன்னல் வழியா தான் அவன் தப்பிச்சு போயிருப்பான். அவன் மண்டபத்துக்கு போறதுக்குள்ள அவனை பிடிச்சாகணும். டேய், நீங்க ரெண்டு பேரும் அந்த பக்கம் போங்க. டேய், நீ என் கூட வா.
அண்ணே இதோ ஓடுறானே. ஓடு.
டேய், அவன் அந்த சைடு தான் போறான். நீங்க ரெண்டு பேரும் அவனை ஃபாலோ பண்ணுங்க. நாங்க போய் கார் எடுத்துட்டு வரோம். வாடா.
பெரியமா,
அம்மா, சிவா, என்னாச்சு சிவா? ஏன் அம்மா கண்ணே முழிக்க மாட்டாங்க?
பெரியமாவுக்கு பேனிக் அட்டாக் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். அவங்க இன்னும் அஞ்சு நிமிஷத்துல கண் முழிக்கலைன்னா நாம இவங்களை ஹாஸ்பிடல் தான் கூட்டிட்டு போகணும்.
ஐயோ அம்மா, அம்மா, அம்மா எந்திரிமா, அம்மா எந்திரி.
என்ன மாப்பிள்ள சொல்றீங்க? நல்லா பாருங்க மாப்பிள்ள.
பெரியமா,
காயத்ரி, உங்க அம்மா இப்ப கண்ணு முழிக்கணும்னா உன் கல்யாணம் நடந்தே ஆகணுமா? உங்க அம்மா உயிர் பழைக்கிறதும் சாகிறதும் உன் கையில இருக்கு. வா, மணமேடைக்கு போ, வா.
அம்மா, அம்மா எந்திரிமா, அம்மா.
டாக்டர், அத்தை இப்படி இருக்கும்போது காயத்ரிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது சரியில்லை. தயவு செஞ்சு இந்த கல்யாணம் வேண்டாம்னு சொல்லு டாக்டர்.
அம்மா, பெரியமா இந்த நிலைமையில இருக்கும்போது காயத்ரிக்கு கல்யாணம் வேணாமா? கொஞ்சம் பொறுமையா இருங்க.
ஏய், என்னடா ஆளாளுக்கு என்ன பொறுமையா இருக்க சொல்றீங்க? இந்த கல்யாணம் நின்னு போனதுனால தான் அன்னபூர்ணி அக்கா இந்த நிலைமையில இருக்காங்க. அவங்க உயிர் பழைக்கணும்னு உங்க உங்க யாருக்குமே அக்கறை இல்லைல்ல? ஏய், நீ டாக்டர் தானடா? அன்னபூர்ணி அக்கா ஏன்டா இப்ப இப்படி ஆச்சு? இந்த கல்யாணம் நின்னு போனதுனால தானே இப்படி ஆச்சு? இது பாரு, இந்த கல்யாணம் நடந்துச்சுன்னா அந்த சந்தோஷத்திலே அன்னபூர்ணி அக்கா எந்திரிச்சு உட்காந்துருவாங்க.
அம்மா மகா, அன்னபூர்ணி வீட்டுக்கு பெரியவ. அவ மயக்கத்துல இருக்கும்போது அவங்க பிள்ளைக்கு நம்ம கல்யாணம் பண்ணி வைக்கிறது ரொம்ப தப்புமா. கொஞ்சம் பொறுமையா இருமா.
எவ்வளவு நேரம் பொறுமையா இருக்கிறது? முகூர்த்த நேரம் முடிஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணி என்ன பிரயோஜனம்? ஐயோ, அந்த அதிர்ச்சியிலே அக்கா போய் சேர்ந்துருவாங்க.
ஐயோ அம்மா, அம்மா, அம்மா எந்திரிமா, அம்மா, அம்மா.
ஏ மகா, முதல்ல அண்ணி கண்ணு முழிக்கட்டும், நீ கொஞ்சம் பொறுமையா இரு.
முகூர்த்த நேரம் முடிய போதுமா? மணப்பொண்ண மணவரைக்கு அழைச்சிட்டு வாங்க.
காயத்ரி, குருக்களே முகூர்த்த நேரம் முடிய போகுதுன்னு சொல்லிட்டாரு. முகூர்த்த நேரம் முடிஞ்சு கல்யாணம் நின்னு போச்சுன்னா அப்புறம் அவ்வளவுதான், அம்மா உசுரோட பார்க்கவே முடியாது. அதுக்கப்புறம் உன் விருப்பம். உங்க அம்மா செத்ததுக்கு அப்புறம் அழுது போறேன்னு எந்த பிரயோஜனமும் இல்ல.
அம்மா, அம்மா எந்திரிமா, அம்மா எந்திரிமா, அம்மா.
யோசி, நல்லா யோசி காயத்ரி, யோசி.
சார் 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 கொஞ்சம் நிப்பாட்டுங்க sir. Sir sir auto auto அண்ணா அண்ணா நிறுத்துங்கண்ணா.
எங்க போனா?
அண்ணா திருமுருகன் கல்யாணம் மண்டபத்துக்கு போகணும். அண்ணா கொஞ்சம் சீக்கிரம் போங்கண்ணா. அண்ணா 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 கொஞ்சம் வேகமா போங்கண்ணா. அண்ணா வேகமா போங்கண்ணா. அண்ணா இன்னும் கொஞ்சம் வேகமா போங்கண்ணா ப்ளீஸ்.
அம்மா கண்ணை திறந்து பாருமா. அம்மா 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 காயத்ரி அழுகுறாமா பாருமா. அம்மா அம்மா எந்திரிமா. அம்மா அம்மா காயத்ரியை பாருமா, அழறாமா. அம்மா காயத்ரி அழாத காயத்ரி. அம்மா அம்மா எந்திரிமா, உனக்கு ஒண்ணும் இல்லம்மா. அம்மா
பெரியமா பெரியமா கண்ணை திறந்து பாருங்க பெரியமா.
அண்ணி
பெரியமா பெரியமா கண்ணை திறந்து பாருங்க பெரியமா.
அம்மா முகூர்த்த நேரம் முடிய போதுமா, சீக்கிரம் மணப்பொண்ணை அழைச்சிட்டு வாங்க.
பெரியமா.
காயத்ரி முகூர்த்த நேரம் முடிய போகுது, இன்னும் நீ அழுதுட்டு இருந்தேன்னா உன் கல்யாணம் நின்னு போயிடும். சீக்கிரம் வாமா மேடைக்கு வா.
ஆறுமுகம், ஏன் உங்க சித்தி இவ்வளவு அவசரப்படுறாங்க? அத்தை கண்ணு முழிக்கிறதுக்கு முன்னாடி ஏன் காயத்ரிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறாங்க? கொஞ்சம் பொறுமையா இருக்க சொல்லு.
சித்தி வேணாம் சித்தி, அம்மா கண்ணு முழிக்கட்டும் சித்தி, அப்புறமா காயத்ரி கல்யாணம் பண்ணலாம் சித்தி. வேணாம் சித்தி.
ஏய் என்னடா கூறு கெட்டதனமா பேசிட்டு இருக்க? உங்க அம்மா கண்ணு முழிக்கணும்னா இந்த கல்யாணம் நடக்கணும்பா. இந்த கல்யாணம் நடந்தாதான் உங்க அம்மா உசுரோட வருவாங்க.
அம்மா அம்மா எந்திரிமா. அம்மா.
ஏய் என்ன எல்லாரும் சேர்ந்து அன்னபூர்ணி அக்காவை கொல்லணும்னு பாக்குறீங்களா? நான் விட மாட்டேன். காயத்ரி இங்க பாரு, நீங்க எல்லாரும் இவ்வளவு எழுப்பியும்.